Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. இது வரைக்கும் தனாசில் கொடுக்கல, கபாலை மாற்றலை, நான் வேறு அவர் பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை, என்னன்னே தெரியலை. நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இன்னும் வரைக்கும் அவர் எதுக்கு எடுத்தார் அப்படின்னு, தனாசிலுக்காக வேண்டி தான் எடுத்தார். நாலாயிரம் ரியால் நான் கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி தான் எடுத்தார். ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, பின் வாங்கிட்டார். இப்போ இது வரைக்கும் தனாசிலை பற்றி பேசவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டியூட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஸ்கூல் டியூட்டி மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மற்ற நேரம் பூரா சும்மா தான் இருக்கேன். ஈவினிங் டயத்தில் பக்கத்தில் ஒரு சின்ன கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டுக்கு போயிட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு போயிட்டு வருவேன். அது வந்து அதுவுமே வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி தான். அதனால் வேலை இல்லாமல் போர் அடிச்சிட்டு இப்போ பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வீடியோவும் போட முடியலை. வேலை இருந்து அங்கே அங்கே போனால் தானே வீடியோ போட முடியும். ஒரே ரூம்லேயே கடந்து கடந்து, ஆனால் நல்லா தூங்கி தூங்கி முழித்தேன். அது மட்டும்தான் நடந்துச்சு. சமையல் பண்ணேன், சாப்பிட்டேன். ஒரு பக்கம் எனக்கு டென்ஷன் என்னென்னா, இன்னும் கபில் வேறு, நம்மளுடைய ம சொந்த முதலாளி வேறு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கார், எப்பம்பா மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ நடக்கும் அப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏதோ தட்டி கழித்து கொண்டு வந்துட்டேன். ஆனாலும் இங்கே மாற்றுற மாதிரி தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி பார்ப்போம், இன்றைக்கி வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி விளாக்கில் என்னென்ன நடக்குன்னு பார்ப்போம். வாங்க பார்ப்போம் ஒன்று ஒன்றா.
நண்பர்களே, இப்போ நம்ம காலையில் மொதல் டியூட்டி எப்போ நம்ம முடிச்சிட்டோம். மொதல் டியூட்டி என்ன, மொதல் டியூட்டி கடைசி டியூட்டி எல்லா டியூட்டியும் ஒரே டியூட்டியாக தான் இருக்குது. வெறும் ஸ்கூல் டியூட்டி மட்டும்தான். அப்போ காலையில் கொண்டு போய் நம்ம முதல்ல ஒரு குழந்தைய போய் விட்டுட்டு வருவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு அரை மணி நேரம் கேப்பில் மறுபடியும் இன்னொரு குழந்தைய எடுத்துகிட்டு போய் அதையும் வேறு ஒரு ஸ்கூலில் விட்டு வருவேன். அதே மாதிரி மத்தியானமும் அதே மாதிரி அரை மணி நேரம் கேப்பில் ரெண்டு பிள்ளைகளையும் எடுத்துகிட்டு வருவேன். இதுதான் நம்மளுடைய டியூட்டி, ரெகுலர் டியூட்டி. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகணும். அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருதா என்னன்னு பார்க்கணும், பார்ப்போம். இப்போ காலையில் வந்து இப்போ நம்ம வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கு நான் வந்துட்டேன். இது வந்து திரையால ஒரு ரெண்டு ஹோட்டல் இருக்குது, இட்லி தோசை பூரி சாப்பிட்ற மாதிரி. இது வந்து என்ஜாஸ் பேங்க் இருக்குது பாருங்கள், இந்தியாவுக்கு பணம் அனுப்பக்கூடிய இந்த என்ஜாஸ் பேங்குக்கு பக்கத்தில் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இருக்குது இந்த ஹோட்டலு. ஆனால் ஹோட்டலுக்கு பேர் இல்லை, வெறும் ரெஸ்டாரண்ட்டு மட்டும்தான் எழுதியிருக்கு. நம்ம உள்ளே போய் சாப்பிடுவோம். டீ இங்கே நல்லா சூப்பராக இருக்கும். தோசை ஆர்டர் பண்ணியிருந்தேன். தோசை ஒரு தோசையை கொண்டு வந்து வச்சாங்க. ஆனால் தோசை பாருங்கள், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, காற்றாக இருக்குது, ஊதுனா பறந்துடும் போல் இருக்குது, அப்படி தான் இருக்குது தோசை.
ஒரு டீ ஒன்று வாங்கியாச்சு. டீ வந்து சாதாரணமாக டீ வாங்கினோம்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து தண்ணி குறைச்சி வாங்கினோம்னா ஓரளவுக்கு குடிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். உண்மையில் வந்து வயிற்று காணாது. ஏன்னு கேட்டால் இப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து பதினோரு மணிக்கு எப்படியும் திரும்ப வயிறு பசிக்கும். அப்புறம் மீண்டும் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து தோசை நாலு ரியாலு, டீ ஒரு ஒன்றரை ரியாலு, மொத்தம் அஞ்சரை ரியாலு. சில இடத்துல தோசை வாங்கினோம்னா நல்ல ஓரளவுக்கு வயிறு கம்முன்னு இருக்கும். அதாவது நம்ம வந்து ஹோட்டலில் பொறுத்தளவில் எவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்குறோமோ அவ்வளோக்குள்ள வியாபாரம் வந்து அதிகமாக இருக்கும்.
குவைத்துலேயும் நான் நிறைய தமிழ் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் வந்து குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது, எல்லாமே ஓரளவு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஆனால் சவுதியில் ஒரு சில ஹோட்டல் தான் நல்லாயிருக்கு, மீதி ஹோட்டல்லாம் வந்து சுமார் தான். நேற்று ஒரு தமிழ் ஹோட்டலில் இட்லி சாப்பிட்டேன். அப்போ வந்து மூணு வகையான சட்னி ஒரு சாம்பார் வச்சுருந்தாங்க. அப்போ ரெண்டு சட்னியில் வந்து உப்பு இல்லை. அப்போ சப்ளையரை கூப்பிட்டு உப்பு இல்லை அண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க, அதாவது இங்கே எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க, இது வரைக்கும் யாருமே உப்பு இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு தடவை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இல்லைங்க, நீங்கள் உள்ளே போயிட்டு ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் வந்து கையில் ஊற்றி டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு இருக்கா என்னன்னு நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் நான். அவரும் சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு வந்துட்டார். வந்தவுடனே நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம், நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டார். ஒரு ஒரு மாடலாக பேசினார். அப்போ அவர் பார்க்கலங்கிறது தெரியும். இல்லை உண்மையில் நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை உண்மையில் பார்த்தேன், பொய்யில பார்த்தேன்னு கிடையாது, நான் பார்த்துட்டேங்க, நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு உப்பு வேணும்னா அந்த பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாட்டிலை கொண்டு வந்து உப்பு பாட்டிலை பக்கத்தில் வச்சுட்டார். கொஞ்சம் கோவப்பட்டாருன்னு நினைக்கிறேன். நான் வந்து எனக்காக சொல்லலை, வரக்கூடிய கஸ்டமருக்காக வேண்டி நான் சொன்னேன். ஆனால் அதை அவர் புரிஞ்சிக்கல. சரி ரைட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை பற்றி ரெண்டாவது ரொம்ப பெருசாக கொண்டு போகல. குவைத்தில் இதே மாதிரி தான் ஒரு கடையில் போகும்போது ஒரு தக்காளி சட்னி வந்து புளிப்பாகி போச்சு. அப்போ அவரை கூப்பிட்டு, ஓனரை கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி தக்காளி சட்னி புளிச்சிட்டுங்க, கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரும் அதே தான் சொன்னார், இங்கே யாருமே சொல்லலை, நீங்கள் மட்டும் தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எனக்கு ஏத்தால உள்ள ஆட்கள் வந்து சொன்னாங்க, இல்லை உண்மையிலே நாங்களும் வந்து தக்காளி சட்னி சாப்பிட்டு பார்த்தோம், வித்தியாசமாக இருந்துச்சு, அதெல்லாம் அதை தொடவே இல்லை, அதை சைடில் வச்சுட்டோம், உண்மையிலே கெட்டு தான் போச்சு, இப்போ பாய் சொல்ல போய் தான் தெரியுது, நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. சரி இப்போ வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், போயிட்டு அடுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மொதல் தடவையாட்டு இந்த வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு இப்போ நான் வந்திருக்கேன். இங்கேருந்து காய்கறி வாங்கிட்டு போகிறதுக்காக வேண்டி பெரிய லிஸ்ட்டு போட்டு அனுப்பியிருக்காங்க. அங்கே மாம்பழம்லாம் வச்சுருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த முலாம்பழம் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது இது இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்பை வந்து குளிர்ச்சி தரும். இப்போ நம்ம வந்து
இதுதான் வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய காய்கறி மொத்தமாக எடுத்து இப்போ எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ தலைவர் வந்து வண்டி எடுக்கிறதுக்காண்டி போயிருக்காரு. அவர் வந்தோடனே பின்னாடி தூக்கி போட்டுட்டு கிளம்ப வேண்டிதான். முன்னாடி நான் சவுதியில் இருக்கும்போதெல்லாம் வந்து எல்லா காய்கறியுமே மேக்ஸிமம் வந்து ஒரு கிலோ அஞ்சு ரியால் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ காய்கறிக்கெல்லாம் தனித்தனி ரேட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது வெண்டைக்காய் மட்டும் எட்டு ரியால் இருந்துச்சு. மற்ற காய்கறி அஞ்சு ரியால் இருக்கும்போது வெண்டைக்காய் எட்டு ரியால் இருந்துச்சு. வாழைப்பழம் கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எல்லாமே தனித்தனி ப்ரைஸ் ஆகிட்டு ஒவ்வொரு இதுவுமே ஒவ்வொரு விலை சொல்கிறாங்க. இனிமேல் வந்து வீட்டுக்கு நான் தான் காய்கறி வாங்கணும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சவுதிகள் வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது வந்து இந்த வெண்டைக்காய் தான் சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் இருக்கிற வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள், அது வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. இந்த வெண்டைக்காய் தான் வந்து அதிகம் விரும்பி சாப்பிட்றது. இதில் வந்து மேலே உள்ள அந்த தலையெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க.
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து குறைஞ்சி போச்சுன்னா நம்ம வந்து ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், அவர்கிட்ட காசு வாங்கணும், ஏடிஎம் கார்டு வாங்கணும் அப்படிங்கிற எந்த கவலையும் கிடையாது. நம்ம எந்த நேரம் வேணாலும் வந்து பெட்ரோல் போட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். ஆனால் வந்து இந்த ஆல்ட்ரிஸ் பெட்ரோல் பங்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே தான் வந்து நம்ம பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். அந்த பெட்ரோல் போடுறதுக்கு டேங்கு மூடியை ஓப்பன் பண்ணாலே உள்ளே வந்து எந்த வகையான பெட்ரோல் போடணும் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அது போக உள்ளே ஒரு சிப்பு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த சிப்புக்கும் அந்த பெட்ரோல் பங்குக்கும் தான் கனெக்ஷனு. அதில் வந்து அந்த சிப்பில் வந்து அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் மொத்தமாக போட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியாலுங்கும்போது நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரரூவா பக்கம் வரும். நம்ம வந்து ஒரு தடவை ஐயாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் டேங்கு ஃபுல்லாயிரும். கிட்டத்தட்ட நம்ம பதினோரு தடவை நம்ம வந்து வந்து பெட்ரோல் போட்டுக்கலாம். அதனால் இந்த பெட்ரோல் போடுற பிரச்சனை வந்து இந்த வீட்டில் கிடையாது. இது வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மற்ற வீட்டிலலாம் வந்து நேத்தானே இருபது ரியாலுக்கு போட்ட, முந்தானத்தானே ஐம்பது ரியாலுக்கு போட்ட, அதுக்குள்ளே காலியாக போச்சா, எங்கே போனேன் ஏது போனேன் இப்படிங்கிற கேள்வி கணக்கெலாம் நிறைய வரும். ஆனால் அந்த வீட்டை பொறுத்தளவில் அந்த பெட்ரோல் போடுற பிரச்சனையே கிடையாது. அப்பப்போ ஒரு அந்த நம்ம வந்து சிப்பில் வந்து ரூபா காலியாக போச்சுன்னா ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டா போதும், மறுபடியும் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியாலை போட்டு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பப்போ ஃபில் பண்ணிக்கிட வேண்டியதான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஆளுக்கு சொல்கிறேன். ரோட்டில் நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த மீட்டரை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா வந்து கேமரா ஃபைன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது வரக்கூடிய சில கார்கள்லாம் நம்ம பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து அந்த கிளாஸில் பாருங்கள், முன்னாடியே வந்து அந்த எவ்வளோ ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கோம், இந்த ரோட்டினுடைய ஸ்பீடு எவ்வளோ அப்படிங்கிற ரெண்டுமே அதில் வந்து உங்களுக்கு லைட்டாக அந்த மங்கின மாதிரி அப்படியே அழகாக தெரியும். நம்ம அதை பார்த்தாலே நம்ம ரோட்டையும் பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு அழகாக ஓட்டிக்கலாம். நம்ம குனிஞ்சி வந்து
இந்த மீட்டரை வந்து அப்பப்போ பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ எல்லாம் வந்து டெக்னாலஜி எல்லாம் மாறிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தொசிஃபா கம்பெனியினுடைய வாஷிங் மிஷின், ஆட்டோமேட்டிக். இது ஏழு கிலோ வரைக்கும் போட்டுக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டோரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, என் உயரத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கிச்சன். இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி வசதிகளை நான் பார்த்ததும் கிடையாது, இனி நான் பார்க்க போகிறதும் கிடையாதுங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது. இது எல்லாமே வந்து டிரைவர்களுக்கு இவங்க வந்து கொடுத்துருக்கிற அடிப்படை வசதி. பாருங்கள், நாலு பர்னர் உள்ள கேஸ் அடுப்பு, கேஸ் வந்து வீட்டுக்குள்ளே இருந்தே வந்துடும். அதுக்கு மேலே எக்ஸாஸ்ட் ஃபேனு, இது எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் லைட்டு கூட எரியும். அதுக்கப்புறம் ரூம் பார்த்தீங்கன்னா ரூமில் ஒரு பெரிய அழகான டிவி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பிளிட் ஏசி, பெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தனித்தனி கப்போர்ட்டு, அதேமாதிரி ரெண்டு பெட்டு, ரெண்டு மூணு அடுக்கு ட்ராயரு, பிளாங்கெட்டு, பெட்டு எல்லாமே வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்ப்போம். ரூமுனுடைய சைஸு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சு இருக்கும். அதேமாதிரி இந்த பாத்ரூமுனுடைய சைஸு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு மூணு இருக்கலாம்னு நினைக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷவர் வச்சுருக்காங்க. இந்த ஆப்போசிட்டில் பாருங்கள், அழகான ஒரு பெரிய கிளாஸு, அதுக்கப்புறம் அதில் வாஷ் பேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. தரையெல்லாம் பாருங்கள் ஜம்முன்னு இருக்குது. அது மாதிரி இந்த சைடில் எல்லாம் பொருட்கள்லாம் வச்சுக்கலாம். நண்பர்களே, சவுதியில் ஃபேமஸான அந்த ஒத்தை சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட வந்து சமைக்கிறதுக்கு நிறைய பொருள் இல்லாமல் இருக்குது. அதாவது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பருப்பு, இது எதுவுமே இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் இந்த ஒத்தை மார்க்கெட்டில் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். இப்போ நம்ம வாங்கிட்டு போய் அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி சமையல் என்னங்கிறத பார்க்கணும். இந்த சமைக்கிற வேலையும் இல்லைன்னு வைங்க, நமக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப போர் அடிச்சிடும். அப்போ ரொம்ப கஷ்டம்தான். நமக்கு வந்து இங்கே டைம் பாஸே ஆக மாட்டேங்குது. வெளியிலையும் நம்ம அதிகமாக போக முடியாது. இது வந்து எப்படின்னா ஒரு அமைதியான ஏரியா. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் யாருமே பார்க்க முடியாது, நிறைய கார்களை பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கேன். சமையலுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து தக்காளி தான். தக்காளி பார்த்திங்கன்னா அஞ்சு ரியாலுக்கு போட்டிருக்காங்க. இது வந்து நல்ல சூப்பர் தக்காளி, எல்லாம் நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது. ஆனால் அங்கே வெளிநாட்டில் உள்ள பொருள்லாம் பார்த்திங்கன்னா வந்து தூசி ஈசி மண்ணு கிண்ணெல்லாம் இருக்காது, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இது வந்து ஒன்றரை ரியாலுக்கு போட்டிருக்காங்க இந்த பல்லாரி. ஆனால் அந்தளவுக்கு ஒர்த்தாக இல்லை, சுமாராக இருக்குது. ஓகே தான், நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வீட்டில் இருந்து நமக்கு எந்த பொருளுமே வந்து இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை, இனியும் அது கிடைக்க போகிறது கிடையாது. அதாவது ஒரு சில வீட்டில் தான் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து சாப்பாடோ மற்ற பொருட்களோ கிடைக்கும். இங்கே பாருங்கள், அந்த அதாவது இந்த சூப்பர் மார்க்கெட்டில் நமக்கு வந்து இல்லாத பொருட்களே கிடையாது, எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ இந்த கேக்கு கூட இருக்குது பாருங்கள், பர்த்டே கேக்கு. பர்த்டே கேக்குக்கும் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் இங்கே பர்த்டே கேக்கு கூட இங்கே விற்கிது, அதனால தான் இங்கே வச்சுருக்காங்க. நம்ம இப்போ ஓரளவுக்கு பொருட்கள்லாம் வந்து நம்ம வாங்கியாச்சு. இது நான் வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, இது வரைக்கும் நான் வந்து ஒரே ஒரு தடவை முதலாளியை பார்த்துருக்கேன். அட்வான்ஸ் வாங்கும்போது பார்த்தேன், அதோடு சரி. ஒரு மாதம் அதுக்கப்புறம் அவரை பார்க்கவே இல்லை. அதேமாதிரி முதலாளி அம்மாவையும் ஒரு தடவை தான். அவங்க வந்து டிரைவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னாங்க. அப்போ பார்த்தது தான். அதோடு சரி, அவங்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நமக்கு ஃபுல்லாக வந்து இந்த பிள்ளைகள் தான் வந்து நமக்கு கூட வரும். அப்போ அந்த பிள்ளைகள் வந்து ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஃப்ரெண்டு இல்லை சொந்தக்காரங்க வீடு அந்த மாதிரி இடங்களுக்கு கொண்டு போய் விடுவேன். அதுக்கப்புறம் நைட்டு ரெண்டாவது ரிட்டன் கூப்பிட்டு வருவேன். இங்கே பாருங்கள் நண்பர்களே, அதாவது ஜம்ஜம் வாட்டர் ஜம்ஜம் வாட்டர் வந்து பத்து ரியாலுக்கு அஞ்சு லிட்ரு can போட்டிருக்காங்க. இது இப்போ ஒத்தை மார்க்கெட்லேயுமே நமக்கு கிடைக்கிது. இப்போ நம்ம மக்கா போய் தான் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மக்கா மதினால தான் முதல்ல ஜம்ஜம் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து ஒத்தை மார்க்கெட்லேயே நம்ம வாங்கிக்கலாம். பத்து ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு வந்து எவ்வளோ ஆச்சு? இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. ஆமாம், அந்த கணக்கில் வச்சுக்கிட்டோம். துவரம்பருப்பு வாங்கணும். துவரம்பருப்பு எங்கே இருக்குன்னு கேட்டேன். இந்த கடைசிக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த பருப்பு வகைகள் தான் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து பருப்பு நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த ஒத்தை மார்க்கெட்டில் வந்து மீன் வைக்க மாட்டேக்காங்க, அது ஏன்னு தெரியல. நம்ம மீன் வாங்குறதா இருந்தால் பாண்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போகணும். இங்கே பாருங்கள், அயன் பாக்ஸு வச்சுருக்காங்க. இது வந்து ஹெவி வெயிட்டு, ஜிபாஸ் ஜிபாஸ் கம்பெனி. நல்ல வெயிட்டாக இருக்கும் போல இருக்குது. ஏழு வருஷம் இது கேரண்டி கொடுக்காங்க. பரவாயில்ல. இப்போ ஜிபாஸ் ஒரு நேரத்தில் போட போடுன்னு போட்டுச்சு. எவ்வளோ? எண்பத்தி ஒம்பது ரியால். அப்போ நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு? கரெக்டாக வந்து ரெண்டாயிரரூவா ஆச்சு. இப்போ நமக்குமே வந்து ஒரு அயன் பாக்ஸ் வாங்கணும். இது வந்து எவ்வளோ? இதுவுமே அதே ரேட்டு தான், எண்பத்தொம்போது ரியால் தான் போட்டிருக்காங்க தேஃபால். அதுக்கப்புறம் பிலிப்ஸு பிலிப்ஸு இது வந்து லோ வெயிட்டு. அதுக்கப்புறம் பானாசோனிக். இப்போ முதல்லலாம் முன்னாடிலாம் வந்து நேஷனல் பானாசோனிக்னு சொல்லிட்டு வரும். அப்போது நான் முன்னாடி ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு போனது இன்னுமே வந்து உழைச்சிக்கிட்டு இருக்குது வீட்டில் அப்படின்னா பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி வந்து பருப்பு சாம்பார் தான் வைக்கணும். குக்கர்லாம் என்கிட்ட இருக்குது, குக்கர்லாம் வேறு ரூமில் இருக்குது. இப்போ வந்து நம்ம வேலை இங்கே டெம்ப்ரவரியாக தான் ஓடுது. அது எப்போ பெர்மனண்ட் ஆகுதோ அப்போ தான் வந்து மீதி பொருளெல்லாம் வந்து தூக்கிட்டு வரணும்னு வச்சுருக்கேன். இல்லைன்னா வந்து நம்ம அவசரமாக இந்த பஸ்ஸில் ட்ரெயின்லலாம் போகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அங்கே கிடக்கட்டும்னு போட்டிருக்கேன். அப்படியே ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆள் காரில் இருந்து இந்த மட்டன் தந்தார். இது வந்து கொழுப்பு அப்புறம் மட்டன் எல்லாமே மிக்ஸாக தான் இருக்குது. இங்கே உள்ளவங்க அதிகமாக கொழுப்பு சேர்த்துக்கிடுவாங்க. அதாவது இந்த மாதிரி நல்ல மனசு உள்ளவங்களும் நிறைய பேர் சவுதியில் இருக்கிறாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாளைக்கு இந்த மட்டனை வச்சிட வேண்டிதான். ஒரு ஏழு மணி இருக்கும். முதலாளியம்மா ஃபோன் போட்டு காரை ரெடி பண்ணு, பிள்ளையெல்லாம் வந்து கிரவுண்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் பேண்ட் சட்டையெல்லாம் போட்டு காரில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கரெக்டாக வந்துட்டாங்க. அதாவது இந்த வீட்டில் வந்து வேலை கொடுக்கறதுக்கு முன்னாடி கர எங்கே போனோம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. அது கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லிடுவாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ அதே மாதிரி இங்கே கொண்டு கிரவுண்டில் கொண்டு விட்டேன். விட்டுட்டு அங்கே கிர வீட்டிலேருந்து இங்கே கிரவுண்டுக்கு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும்.
விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் திரும்ப போயிட்டேன். போயிட்டு மறுபடியும் ஒரு மணி நேரம் கழித்து கரெக்டாக இப்போ ஏழு மணிக்கு வந்தாங்கன்னா எட்டு மணிக்கு முடிஞ்சிடும், ஏழே காலுக்கு வந்தாங்கன்னா எட்டே காலுக்கு முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு மணி நேரம் தான். இங்கே வந்து கோச் வருவார், வந்துட்டு ஃபுட்பால் சொல்லி கொடுப்பாரு. வாரத்தில் மூணு நாளாக ரெண்டு நாளாக அப்படிங்கிறது தெரியலை. திடீர்னு அவங்க ஃபோன் போடுவாங்க, கிரவுண்டு போகணுன்ட்டு, அப்போ கூப்பிட்டு வந்துடுவேன். அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீட்டுக்கு வந்தேன் வேலைக்கு. அந்த வீட்டில் இதே மாதிரி இந்த இதே வயசு பையன்தான். சாயங்காலம் நாலு மணிக்கு போவான், ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் கிரவுண்டில் தான் கிடப்பான். அது வரைக்கும் நம்ம கிரவுண்டில் இருந்து எங்கேயும் போக முடியாது, காருக்குள்ளேயும் உட்கார முடியாது. இந்த மாதிரி பெஞ்சு போட்டிருப்பாங்க, அதில் உட்காந்துட்டு அவன் விளையாடுறத பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது அங்கே ரொம்ப ரூல்ஸ் போட்டாங்க. ஐயோ, நானும் ஒரு நாலு மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். கடைசியில் ரொம்ப முடியாமல் தான் அங்கேருந்து இடத்த காலி பண்ணி வந்துட்டேன். இப்போ இந்த வீட்டிலலாம் பாருங்கள், டீசெண்டாக நடத்துகிறாங்க. ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரம் கூட வெயிட்டிங் கிடையாது. நான் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வர்றதுல எனக்கு பத்து பத்து இருபது நிமிஷம் போயிடும். பாக்கி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் வேணால் வீட்டில் இருப்பேன். ரெண்டாவது நான் அங்கே வந்துடுவேன். ஆனால் நம்ம இருக்கணுன்னா அங்கே இருக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். சரி, ஏற்கனவே உள்ள டிரைவர் வந்து போயிட்டு வந்ததுனால நம்மளும் அதே பழக்கத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ரூமில் போய் நான் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. இங்கே உட்காந்தாலாவது ஏதாவது ஃபோனை நோண்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.